கோவை தெற்கு மாவட்டம் கிணத்துக்கடவு வடக்கு ஒன்றிய கழகத்தின் சார்பில் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய நூறாவது பிறந்த நாள் விழா கோதவாடி ஊராட்சியில் நடைபெற்றது பிறந்தநாள் விழா கொண்டாட்டத்தில் இனிப்புகள் வழங்கி, மரக்கன்றுகள் நட்டி பொது மக்களுக்கு அன்னதானம் வழங்கினார்கள் இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய கழக செயலாளர் திரு. காட்டம்பட்டி எஸ் கிரி கதிர்வேல், கோவை தெற்கு மாவட்ட சிறுபான்மை நல உரிமை பிரிவு அமைப்பாளர் கொண்டம்பட்டி திரு. அல்தாப் உசேன், மாவட்ட விவசாய தொழிலாளர் அணி தலைவர் கோதவாடி திரு. கே எம் மயில்சாமி, கோதவாடி ஊராட்சி மன்ற தலைவர் திரு. கே ஆர் ரத்தினசாமி, ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் அழகு நாச்சிமுத்து, முன்னாள் மாவட்ட பிரதிநிதி திரு. பொன்மலை குமாரசாமி, ஒன்றிய துணைச் செயலாளர் திருமதி பொங்கியம்மாள், கிளை கழக செயலாளர் திரு. சின்னு ஜெயக்குமார், திரு. இளங்கோவன், திரு. காரச்சேரி மயில்சாமி, திரு. செல்லப்ப கவுண்டன் புதூர் திரு. சண்முகசுந்தரம், ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் திருமதி மகேஸ்வரி, திருமதி இந்திராணி சிவக்குமார், திரு. ராஜ்குமார், திரு. பேக்கரி செல்வம் என்கிற முருகன் நாகராஜ், கொண்டம்பட்டி திரு. ரத்தீஷ் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
தெய்வம் அவர். இந்த நேரத்தில் அவருடைய பிறந்த நாளில் வந்து ஒரு சபதம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வருங்காலங்களையும் இந்த பாசிச அரசியல் எல்லாம் விட்டு நம்ம நம்மளோட சுய மரியாதையை, நம்மளுடைய சுய இதை காப்பாற்றிய தலைவர் அவர்கள் வழியில் இன்று நமது மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இன்று சிறப்பாக அவருடைய கனவு திட்டங்களை நனவாக்கி திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். வருங்காலத்தில் எதிர்கால நட்சத்திரம் சின்னவர் அவர்களும் அந்த வழியில் மூன்றாம் தலைமுறையாக இந்த இயக்கத்தை வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதே போல நாமும் பல நூற்றாண்டு கண்ட தலைவருக்கு இன்னும் பல நூற்றாண்டுகள் இதை பற்றி எல்லோரும் பாராட்டும் விதமும் பெருமை பேசும் விதமாக நம்மளுடைய ஆதரவும் எப்பவும் கலைஞர் வழியில் வந்த திராவிட கழகத்திற்கு இருக்க வேண்டும் என்று நேரத்திலே கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
யானை தலைவர் டாக்டர் கலைஞர், விவசாயிகளின் விடிவெள்ளி டாக்டர் கலைஞர், ஒடுக்கப்பட்ட மக்களின் ஓய்வறியாற்றுரியின் டாக்டர் கலைஞர், பகுத்தறிவு பகலினுடைய வழிநடத்தக்கூடிய தலைவர் டாக்டர் கலைஞர், மாண்புமிகு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின், மாண்புமிகு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின், இளையவர் சின்னவர் வாழ்க.
போடு போடு போடு.
எல்லாரும் போடுங்க, எல்லாரும் போடுங்க.
அப்படியே கும்பிடுங்க, அப்படியே அப்படியே கும்பிடுங்க, அப்படியே அப்படியே கும்பிடுமா இல்லைங்கம்மா.
தண்ணி அவரு ஊத்தணும், தண்ணி ஊத்து.
முதல்ல அது இது வனத்தில் வனத்தில்
நேரத்தில் போடுங்க மண்.
தண்ணி ஊத்துற மாதிரி எடுத்துருங்க.
இல்லை, எடுத்தாச்சு எடுத்தாச்சு. வீடியோ ஓடிட்டு இருக்குது.
நீங்க இனிப்பு கொடுங்க. ஊத்துங்க, அப்படி ஊத்துங்க. புடிங்க.